ஹே காய்ஸ், நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா athirappilly பார்ட் டூ தாங்க பார்க்க போகிறோம். அதாவது athirappilly பார்ட் ஒன் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் வந்து என்ன காமிச்சிருப்பேன் அப்படின்னா athirappilly water ஃபால்ஸை மேலேருந்து பார்க்குற வியூ எப்படி இருக்குன்றதை நான் காமிச்சிருப்பேன். மறக்காமல் அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி தான் அந்த வீடியோ செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கடுத்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Athirappillyயில் கீழே இறங்கி போய் அந்த Falls ரெண்டுத்தையும் பார்க்கலான்றதுக்காக தான் நாங்கள் கீழே இறங்கிட்டோங்க. athirappilly waterfalls உண்மையிலே செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். இது பார்ட் டூ, பார்ட் ஒன்று மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா புரியும். ஓகேங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த athirappilly waterfalls வரீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வாட்டர் பாட்டிலு, கொஞ்சம் ஸ்நாக்ஸு அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா நடக்க முடியலங்க, அவ்வளோ இதுவாக இருந்துச்சு. அதாவது இறங்கும் போது ஒன்றும் தெரியல. நம்ம அந்த ஃபால்ஸை பார்க்குற ஆர்வம், நம்ம மேலேருந்து பார்க்கும்போதே நம்மளுக்கு அந்த ஆர்வம் வந்து தூண்டிடும். எப்படியாவது கீழே போய் அந்த ஃபால்ஸை பார்த்தே ஆகணும்டா, வீடியோ எடுக்கிறோம், ஃபால்ஸை பார்க்குறோம், ரசிக்கிறோன்ற ஒரு ஆர்வத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போயிடுவோங்க. ஆனால் திரும்பி ஏறும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. முடியல என்னால் சத்தியமாக. நானே ரொம்ப கஷ்டப்பட்டேன். அங்கங்கே உட்காந்து வர மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அந்தளவுக்கு ஓரளவுக்கு இறங்கும் போதே உங்களுக்கு தெரியுதுங்களே, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி சுற்றி கீழே இறங்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டவுன் ஆகிட்டே போகுதா. மேலே ஏறும்போது அந்தளவுக்கு வச்சு நம்மளை செய்யுது. அதனால் பார்த்து கொஞ்சம் ரிலாக்ஸாக போங்க. ஆனால் அதே மாதிரி என்னென்னா ஃபுல்லாக மரம் இருக்குங்க. ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. நேச்சரை ஃபீல் பண்ணினே கீழே இறங்கி போகிற மாதிரி இருந்துச்சு. அதாவது அப்படியே சுற்றி சுற்றி இந்த மலை ஏறும்ல, இந்த மலை ஏறும்போது சுற்றி சுற்றி ஏறும்ல, பெண்டு பெண்டா அந்த மாதிரி கட்டி வச்சுருந்தாங்க. ஆனால் நல்லா இருந்துச்சுங்க. எல்லாமே வந்து இங்கே எப்படின்னா அந்த இரும்புலாம் யூஸ் பண்ணாமல் நேச்சரை நேச்சராக காமிக்கணும் அப்படின்றதுனால சைடில் பார்த்தீங்களா எல்லாமே மூங்கில். அந்த மூங்கில் மரங்களை வெட்டி அதை அப்படியே பொழந்து ஒரு மாதிரி அழகாக கட்டியிருக்காங்க. ஃபுல்லாகவே மரம் தான். இந்த இரும்பு, இந்த கயிறுலாம் கூட யூஸ் பண்ணல. ஆக்சுவலி அந்த கயிறு கூட பாருங்களேன், அது கூட ஏதோ ஒரு அந்த கொடிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி கொடியை வச்சு தான் யூஸ் பண்ணி கட்டியிருந்தாங்க. ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சுங்க. நேச்சரை நேச்சராக பாதுகாக்கிறாங்க, பரவாயில்ல இந்த மாதிரி இருக்கேன்ற மாதிரி நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு உண்மையாக. அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி போனோங்க. அதாவது முடியலை அந்த அளவுக்கு இறங்கி போகும்போதே ஓரளவுக்கு நாக்கு தள்ள ஆரம்பிச்சிச்சு நம்மளுக்கு. பட் ஆனால் இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்த்த அந்த ஃபீலு தாறு மாறு, சும்மா சொல்லக்கூடாது, வேறு மாதிரி இருந்துச்சு. ஆனால் ரொம்ப நேரம் அங்கே உட்காந்துட்டாங்க. ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் நாங்கள் கீழே உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் பசிச்சப்புறம் தான் ஓஹோ காலிலேருந்து சாப்பிட்லையே பசிக்குதேன்னு மேலே ஏறி போனோம். பார்த்தீங்களா இந்த தூரத்துலேருந்து பார்க்கும்போதே Falls எப்படி இருக்குன்ட்டு. கிட்ட போய் போக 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 அப்படி இன்னும் செம அல்டிமேட்டாக தெரிஞ்சுங்க உண்மையிலே. அதாவது இப்போ தண்ணி கம்மியாக வந்துட்டுருக்கு. அதாவது நான் போய் ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி இருக்குங்க. ஒன் மந்த் ஆகுது நான் இந்த athirappilly waterfalls போய். வீடியோ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ரன் ஆகிட்டு வருது. ஒன் மந்த்துக்கு முன்னாடி போன வீடியோ தாங்க இது. அதாவது ஒன் மந்தில் இவ்வளோ கம்மியாக வந்துச்சு. ஆனால் இப்போ Valparaiயில் எக்கச்சக்கமான மழை பெஞ்சிட்டு இருக்குது. அதனால் தண்ணியும் கண்டிப்பாக தண்ணியோட ஃப்ளோ அதிகமாக இருக்கும். இப்போ வேணால் கண்டிப்பாக ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த மந்த்தே போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போனால் அந்த வீடியோவும் நம்ம சேனலில் கண்டிப்பாக வருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய travel பிளாக்ஸ், நிறைய டூரிஸ்ட் பிளேஸை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த athirappilly சொல்லணும் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் அப்படியே எக்கச்சக்கமான பேர் வந்து பயங்கரமாக வீடியோ எடுத்துகிட்டு, அதாவது அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு வரவங்க எல்லாமே சினிமாட்டிக் வீடியோஸ் மாதிரி நிறைய எடுத்துன்னு இருந்தாங்க. ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. நாங்களும் இந்த Falls அப்படியே சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் ரசிச்சுட்டு நாங்களும் நிறைய வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, ரொம்ப நேரம் உட்காந்துட்டோங்க. இதோ இங்கே இருக்குல்ல இந்த ஒரு வாட்டர் ஃபால்ஸை மட்டும் தனியாக பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எப்படி இருக்குன்னா, நம்ம கொல்லிமலை ஆகாயகங்கை waterfalls பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரியே ஓரளவுக்கு இருக்குங்க. இந்த இதை மட்டும் தனியாக பார்த்தேன் அப்படின்னா அப்படி தான் இருந்துச்சு எங்களுக்கு. நான் வந்து ஆகாயகங்கை நிறைய வாட்டி போயிருக்கேன், அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. பரவாயில்ல, பட் நல்லா இருந்துச்சு. இங்கேயும் கொஞ்சம் நேரம் உட்காந்து அப்படியே அது அப்படியே ரசிச்சுட்டே உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கும்பலாக வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. எனக்கு இந்த Falls உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. சொல்ல வார்த்தையே இல்லை, அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. நம்ம இன்ஸ்டாகிராமை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம இன்ஸ்டாகிராம்லேயும் இந்த மாதிரி நிறைய சினிமாட்டிக்கான வீடியோஸ் எல்லாம் போட்டிருப்பேன். மறக்காமல் நம்ம இன்ஸ்டாகிராமையும் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஐடியோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் ஆஃப் ஆனந்த் அப்படின்னு இருக்கும். மறக்காமல் நம்ம இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூபாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா? ஆனால் அந்த இந்த ஃபால்ஸில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, குளிக்கிறதுக்கு அலௌடே இல்லைங்க. நம்ம குளிக்கணும் அப்படின்னா மேலவே தான் குளிக்க முடியும். அதாவது ஃபஸ்ட் வீடியோவில் நான் அதை சொல்லியிருப்பேன். பார்ட் ஒன்றுக்கு போனீங்கன்னா நம்ம எங்கே குளிக்கலாம், எப்படி இருந்து குளித்தா நல்லாயிருக்கும் அப்படின்றது எல்லாத்தையும் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை கண்டிப்பாக போய் பாருங்கள். அதாவது அங்கே மட்டும்தான் நம்மளை குளிக்க அலோவ் பண்ணுவாங்க. இந்த இடத்துல இதோ இந்த க கயிறு கட்டி வச்சுருக்காங்கல்ல, அந்த கயிறை தாண்டி நம்ம உள்ளவே போகக்கூடாது. அதாவது அந்த சைடில் ஒரு கூரை மாதிரி இருக்குது தெரியுதுங்களா, அங்கே ஆள் இருக்காங்க. அதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு நாலஞ்சு பேர் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம நம்மளை அலர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அந்த கயிறை ஆக்சுவலி அந்த கயிறை விட்டு ஒரு கால் உள்ளே போனோம் அப்படின்னு போனேன் அப்படின்னாலே ரெண்டாயிரரூபா ஒரு ஆளுக்கு ஃபைனு. ரெண்டாயிரரூபாலேருந்து அஞ்சாயிரரூபா வரைக்கும் ஃபைனு அப்படின்றது ஏதோ ஒரு போர்டு இருக்குல்ல, அந்த போர்ட்லேயே போட்டு வச்சுருப்பாங்க. அதனால் அதை தாண்டி கிராஸ் பண்ணி நம்ம போகக்கூடாதுங்க. அதாவது நம்மளை அங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அப்படியே அந்த கொம்பு எடுத்துகிட்டு சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக நின்று பார்த்துன்னு மட்டும் வந்துடுங்க. இங்கே குளிக்கணும்லாம் ட்ரை பண்ணாதீங்க. ஓரளவுக்கு பார்த்தாலே நம்மளுக்கு குளிக்கணுன்ற ஆர்வம் கண்டிப்பாக வரும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு சூப்பரான waterfalls இது. பக்கத்தில் நின்று பார்த்து ரசிச்சுட்டு மட்டும் வந்துடுங்க. குளிக்கணும்லாம் ரிஸ்க்காக ட்ரை பண்ணாதீங்க. மேலே ஒரு மாதிரி குளிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, மேலே குளிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் சேஃப்டியாகவே குளிங்க. அங்கங்கே இந்த மஞ்சள் பாய்ஸ் ப படத்தில் வர மாதிரி அங்கங்கே கொகை கொகையாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து குளிங்க. ஏன்னா நாங்களும் ரெண்டு மூணு கொகை உள்ளெல்லாம் பூந்து குளிச்சுட்டு வந்தோம். ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. நீங்கள் கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக குளிங்க. ஓகேங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய பிளாக் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கோம். அடுத்து Valparai to Athirappilly ன்னு ஒரு பிளாக் வருங்க. மழை வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு, அந்த பிளாக் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.